ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், புகழ்பெற்ற இந்தி இசையமைப்பாளர்கள் இசை அமைத்த தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலங்களில் தொடர்ந்து சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்து முன்னணி இசையமைப்பாளராக விளங்கியவர் இசைஞானி இளையராஜா. தொடர்ந்து பல படங்களுக்கு இசையமைத்து வந்ததால் சில கம்பெனிகளுக்கும் இளையராஜாவுக்கும் இடையில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டது. இதனால் போட்டிக்காக பிரபல தயாரிப்பு கம்பெனிகள் புகழ்பெற்ற இந்தி இசையமைப்பாளர்களை தமது படங்களுக்கு இசையமைக்க செய்தனர். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் முதன் முதலில் பாலு மகேந்திரா தனது அழியாத கோலங்கள் என்ற படத்தில் இந்தி இசையமைப்பாளரான சலில் சௌத்ரி என்பவரை இசையமைக்க செய்தார். ஓரளவு பாடல்களும் பரவாயில்லை. அடுத்து தேவர் பிலிம்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தயாரித்து வெளிவந்த படம் அபூர்வ சகோதரிகள். கார்த்திக், ராதா, ஜெய்சங்கர், கே ஆர் விஜயா, ஊர்வசி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்துக்கு பிரபல டிஸ்கோ இந்தி இசையமைப்பாளர் பப்லகிரியை இந்தியிலிருந்து வரவழைத்து இசையமைக்க செய்தார்கள். பாடல்களும் ஓரளவுக்கு ஹிட்டாகின. படமும் நன்றாக ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த படம் பாடும் வானம்பாடி. ஆனந்த் பாபு, ஜீவிதா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்திற்கும் பப்லகிரியே இசையமைத்தார். பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட் ஆகியது. படமும் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து கோவை தம்பிக்கும் இளையராஜாவுக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தனது தயாரிப்பில் வெளிவந்த உயிரே உனக்காக படத்திற்கு மும்பையிலிருந்து புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களான லட்சுமிகாந்த் பியார்லாலை இசையமைக்க செய்தார் கோவை தம்பி. மோகன், நதியா மற்றும் பலர் நடித்தனர். பாடல்களும் பரவாயில்லை. படமும் ஓரளவு நன்றாக ஓடியது. ஆனால் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த படம் பூமழை பொழியுது. விஜயகாந்த், நதியா, சுரேஷ் மற்றும் பலர் நடித்த படம். வி அழகப்பன் இயக்கிய படம். வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்திற்கு பிரபல இந்தி இசையமைப்பாளர் ஆர் டி பர்மனை இசையமைக்க செய்தார்கள். இந்த படத்திலும் பாடல்கள் நன்றாக வந்தன. ஆனால் படம் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து காலங்களில் இளையராஜாவுக்கு போட்டியாக பிடிக்காதவர்கள் இந்தி இசையமைப்பாளர்களை தமிழ் படத்திற்கு இசையமைக்க செய்தார்கள்.
அதற்கு பிறகு மீண்டும் இந்த நிறுவனங்கள் எல்லாம் தமிழ் இசையமைப்பாளர்களையே திரும்ப தமது படத்திற்கு இசையமைக்க செய்தார்கள். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடத்தில் சந்திக்கிறேன். நன்றி.